என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இந்த திராவிட மாடல் ஆட்சியோட மிகப்பெரிய அவமான சின்னமா மாறி இருக்கு. மன்னிக்கணும், அது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கிடையாது, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம். என்ன டெக்னிக் பாருங்க, திறந்து வைக்கும் போது கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு எல்லாம் தம்பட்டம் அடிச்சு ஊர் பூரா பெருமை பேசிட்டு இப்ப பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு வந்த உடனே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் திராவிட மாடல் டெக்னிக் அப்படின்னு சொல்றது. இதுக்கு பேர் தான் பித்தலாட்டம். எந்த விதமான முறையான முன் திட்டமிடல்களும் இல்லாம ஒரு செயலை செய்ய போனா அது பாதகமான விளைவைத்தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு சரியான எடுத்துக்காட்டு தான் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். சி, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம். ஏங்க, நாம குறை சொல்லி என்னங்க ஆக போகுது? உடன்பிறப்புகளே காரி துப்புறாங்க. ஒரு உடன்பிறப்பு பஸ் ஸ்டாண்டுல இருந்து ட்வீட் போடுது. ட்வீட் என்ன தெரியுமா? தோ இங்க இருக்குது பாண்டிச்சேரி. டூ வீலர்ல போனா கூட, பைக்ல போனா கூட அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம் ஆகாது. அந்த பாண்டிச்சேரிக்கு போறதுக்கு நான் மூணு மணி நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு பஸ் கூட வரல. இந்த பேருந்து நிலையம் முழுக்க முழுக்க தோல்வி அடைந்த திட்டம் அப்படின்னு ஒரு உடன்பிறப்பே வருத்தப்பட்டு சமூக வலைதளத்துல பதிவு போட்டு இருக்கிறாங்க. விடுமுறை நாள் வருது, ஊருக்கு போலாம், வீட்டு சாப்பாடு சாப்பிடலாம், அம்மா அப்பாவை பார்க்கலாம், ஊர்ல இருக்கிற நண்பர்களை பார்க்கலாம் அப்படின்னு ஆசை ஆசையா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா ஊருக்கு போறதுக்கு பஸ்ஸே இல்லை. பல மாவட்டங்களுக்கும் பல ஊர்களுக்கும் பஸ்ஸே இல்லை. குறிப்பா கடலூர், விழுப்புரம், திண்டிவனம், நெய்வேலி, சிதம்பரம், திருச்சி அப்படின்னு பல ஊர்களுக்கு போறதுக்கு பஸ்ஸே இல்லை. இதனால பயணிகள் பல மணி நேரம் பேருந்து நிலையத்துல காத்திருக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டிருக்கு. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை சார். கழிவறைக்கு போனோம் அப்படின்னா பல கழிவறைகள் பூட்டியே இருக்கு. இதனால பெரிய தொல்லையா இருக்கு. குழந்தைகளை வச்சுக்கிட்டு முடியல, எவ்வளவு நேரம் தான் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பயணிகள் எல்லாரும் கோபப்பட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கோபத்தினாலதான் கடந்த ரெண்டு நாட்களா பயணிகள் பேருந்துகளை சிறைபிடிச்சு போராடும் நிலை ஏற்பட்டு இருக்கு. இன்னொருத்தர் சொல்றாரு, ஏங்க நான் வந்து திருச்சிக்கு போனோம், பதினோரு மணிக்கு வந்தேன். எத்தனை மணிக்கு? பதினோரு மணிக்கு இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன். ஆனா இப்ப மணி மூணு ஆகுது, ஒரு பஸ் கூட வரல அப்படிங்கிறாரு. எங்க போறதுக்கு? திருச்சிக்கு, தமிழ்நாட்டோட மையம். அந்த ஊருக்கு போறதுக்கே கிளாம்பாக்கம், சி, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துல பஸ் இல்ல. என்ன ஒரு கேவலமான நிர்வாகம்! இதுதான் திராவிட மாடல் நிர்வாகமா?
வணக்கங்க, என் பேர் மகேந்திரன். நான் பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து சென்னைக்காக எங்கள் விருந்தினர் வீட்டுக்கு வந்தேன். திரும்பி இன்னைக்கு போகலான்ட்டு ஒரு பத்து மணிக்கு இந்த கேலா கிளாம்பாக்கன்ற பஸ் நிலைக்கு வந்தேன். இப்போ மணி மூணே கால். இது வரலும் வந்து திருச்சிக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பஸ்ஸு தான் போயிருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு தொகை என்னென்னா ஒரு ஐயாயிரம் பேராவது இருந்திருப்பாங்க. அதில் வந்து போலீஸ்லாம் வந்து எங்களை மிரட்டி, என்ன ஓடி போய் ஏறிக்கோ, என்ன ஓடி போய் ஏறிக்கோ, முடிஞ்சால் ஏறிக்கோ, இந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு வண்டி போலீஸ் இறக்கி விட்டு போயிருக்காங்க. எங்களால் இப்போ மூணே காலுக்கு மேலே நாங்கள் எப்போ இன்னும் பஸ்ஸு கிடையாது. நான் நின்று தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து இவங்க மாநாடு நடத்தினா நாலாயிரம் பஸ்ஸு விடுவாங்க. ஆனால் இங்கே மக்கள் வந்து மூ இது இன்னைய பிரச்சனை இல்லை, இது தொடங்கினா மூணு மாசத்துலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது.
ஆண்களை விடுங்க, பெண்களோட நிலைமை என்ன, குழந்தைகளோட நிலைமை என்ன, வயதானவர்களின் நிலைமை என்ன, அவங்க எல்லாம் எவ்வளவு சிரமப்பட்டு இருப்பாங்க. வேண்டா வெறுப்பா ஒரு புள்ளைய பெத்து காண்டாமிருகம் அப்படின்னு பேர் வச்ச மாதிரி முழுசா கட்டி முடிக்காத ஒரு பேருந்து நிலையத்தை அவசர அவசரமா திறந்து வச்சு அதுக்கு பெருமையா அவங்க அப்பா பேரை வச்சுட்டு நம்முடைய முதலமைச்சரும் ஏசி ரூம்ல நிம்மதியா தூங்க போயிட்டாரு. ஆனா நட்ட நடு ராத்திரியில தூக்கத்தை தொலைச்சிட்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு பேருந்துக்காக பல மணி நேரம் கால் கடுக்க நிக்கிறது யாரு, அவஸ்தைப்படுறது யாரு? நம்முடைய மக்கள் தானே. அதை பத்தி அவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை போல. சரி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். பழைய பேருந்துகள் எங்க போச்சு? நீங்க பேருந்து நிலையத்தை மட்டும்தான் இடம் மாத்துனீங்க, பழைய பேருந்துகள் எங்க போச்சுன்னு கேட்கிறேன். தெளிவா சொல்லணும் அப்படின்னா கோயம்பேட்டுல இருந்து இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்திற்கு பேருந்து நிலையத்தை மட்டும்தான் இடம் மாத்தி இருக்கிறீங்க. பழைய பேருந்துகள் எங்க போச்சு? கோயம்பேட்டுல எத்தனை பேருந்துகள் இருந்ததோ அதெல்லாம் என்னென்ன நேரத்துல இயக்கப்பட்டுச்சோ அதே எண்ணிக்கையிலான பேருந்துகளை அதே நேரத்துல இயக்கி இருந்தாலே இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதனால தான் கேட்கிறோம், அந்த பழைய பேருந்துகள் எங்க போச்சு, என்ன ஆச்சு? காயலாங்கடைக்கு போட்டு பேரிச்சம்பழம் ஏதாவது வாங்கி தின்னுட்டீங்களா, வித்து தின்னுட்டீங்களான்னு கேட்கிறோம். செய்யக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. எங்கடா போச்சு அந்த பஸ் எல்லாம்?
விவேக் ஒரு படத்துல ஜோக் அடிப்பாரு தெரியுமா, ஒரு உடம்புல ஒரு கோடி வியாதியா அப்படின்னு. அது மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டுல ஒரு லட்சம் பிரச்சனையா. திறந்து வச்சதுல இருந்து பிரச்சனை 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 பிரச்சனையை தவிர அந்த பஸ் ஸ்டாண்டுல உருப்படியா ஒண்ணுமே இல்லை. நீங்க பாருங்க, திறந்து வச்ச மறுநாளே சர்வீஸ் ரோட்டை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த கிளாம்பாக்கம் பகுதி மக்கள் பேருந்துகளை சிறைபிடிச்சு போராட்டம் நடத்தினாங்க. இந்த ரோட்டுல தான் எங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வராங்க, இதுல பஸ் போயிட்டு வந்தா அது விபத்துகளை ஏற்படுத்தும், பெரிய ஆபத்துல போய் முடியும், அதனால சர்வீஸ் ரோட்டை பயன்படுத்தாதீங்க, நேஷனல் ஹைவேஸுக்குள்ள போங்கன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் போராட்டம் நடத்தினாங்க. ஒரு வழியா அதை பேசி சரி கட்டினாங்க. அடுத்ததா டவுன் பஸ்ல நீங்க இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டு ஊருக்கு போறதுக்காக மெயின் பஸ் ஸ்டாண்டு போகணும் அப்படின்னா ஒரு பெரிய சுவரை சுத்திக்கிட்டு தான் போகணும். இது மக்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி கட்டி முடிச்ச மூணாவது நாள்லயே அந்த சுவரை இடிச்சாங்க. ஏன் முன்னாடியே தெரியாதா? இப்படி ஒரு சுவர் இருந்தா அது மக்களுக்கு பெரிய இடைஞ்சலா இருக்கும், இந்த இடத்துல ஒரு வழியை வைப்போம் அப்படின்னு முன்னாடியே யோசிக்க மாட்டீங்களா? மக்கள் எல்லோரும் காரி துப்புனதுக்கு அப்புறம் தான் அந்த சுவரை இடிப்பீங்களா? அடுத்ததா யாரையும் கேட்காம பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கட்டி வச்சிருந்த பிள்ளையார் கோவில ராத்திரியோட ராத்திரியா இடிச்சு தரமட்டமாக்கினாங்க. என்னடா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த கோவில் இருக்கிற இடம் வாஸ்து சரியில்லையாம், அதனால தான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது. சோ ராத்திரியோட ராத்திரியா அதை இடிச்சிட்டு வேற ஒரு இடத்துல மாத்தி கட்ட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இடிச்சிட்டீங்க, இப்போ பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சா? புதுசு புதுசா பிரச்சனை வந்துகிட்டே தானே இருக்கு. அடுத்ததா ஆம்னி பேருந்துகள் எதுவுமே இதுக்கப்புறம் சிட்டிக்குள்ள வரக்கூடாது, கோயம்பேட்டுல இருந்து இயக்கக்கூடாது, எல்லாருமே இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துல இருந்து தான் பேருந்துகளை இயக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆம்னி பேருந்து ஓனர்களும் பல்ல கடிச்சுக்கிட்டு இந்த தொல்லைய பொறுத்துக்கிட்டு புதிய பேருந்து நிலையத்துக்குள்ள வந்தா அதுக்கு கட்டணம் வசூல் பண்ணாங்க. டோல்கேட்ல கட்டணம் வசூல் பண்ற மாதிரி ஒவ்வொரு ஆம்னி பேருந்துக்கும் கட்டணம் வசூல் பண்ணாங்க. என்னடா அயோக்கியத்தனம் இது! சரி அப்படின்னு அந்த கட்டணத்தையும் கொடுத்துட்டு பேருந்து நிலையத்துக்கு உள்ள வந்தா பேருந்துகளை நிறுத்துறதுக்கு போதிய அளவுக்கு இடம் இல்லை. இப்ப என்ன தெரியுமா நிலைமை? மறுபடியும் ஆம்னி பேருந்துகளை கோயம்பேட்டுல இருந்தே இயக்கலாம், கோயம்பேட்டில் இருந்து ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஏண்டா இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே, இதுக்கு ஏன்டா இவ்வளவு கலவரம் பண்ணீங்க? இன்னைக்கு போதிய பேருந்துகள் இல்லை அப்படின்னு மக்களே பேருந்துகளை சிறைபிடிச்சு போராடும் நிலை ஏற்பட்டு இருக்கு.
எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா அந்த பேருந்து நிலையம் கட்ட செலவழிக்கப்பட்ட நானூறு கோடியும் வீண், வேஸ்ட், ஒன்னுத்துக்கும் பிரயோஜனமே இல்லை. முதல்ல ஒரு கேள்வி, எதுக்காக இந்த புதிய பேருந்து நிலையம்? சிட்டிக்குள்ள டிராபிக்கை குறைக்கிறதுக்கு, அதாவது போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காகத்தான் இந்த புதிய பஸ் ஸ்டாண்டை கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏண்டா கொஞ்சமாவது அடிப்படை அறிவு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கான்னு கேட்கிறேன். முதல்ல சென்னை மாநகரத்துக்குள்ள ஏன் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது? அளவுக்கு அதிகமான மக்கள் தொகையினால தான் இங்க போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. இந்த சென்னையில மட்டும் ஒன்றரை கோடி மக்கள் வாழுறாங்க. எல்லாருமே இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களா? சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த மக்களா அப்படின்னு கேட்கிறேன். கிடையாது. ஒரு பண்டிகை நாள் அப்படின்னு வந்தா ஒட்டுமொத்த சென்னையும் காலி ஆயிரும், ரோடு எல்லாமே வெறிச்சோடி போயிரும், ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. எல்லாருமே வேலைக்காகவும் பிழைப்புக்காகவும் வாழ்வாதாரத்திற்காகவும் சென்னைக்கு வந்து செட்டில் ஆனவங்க தான். அந்தந்த மக்களுக்கு அவங்களோட சொந்த ஊர்லயே சொந்த மாவட்டத்திலேயே வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருந்தா அவங்க ஏன் சென்னைக்கு வர போறாங்க? ஏன் சென்னையில போக்குவரத்து நெரிசல் ஏற்பட போகுது? அந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி நானூறு கோடி ரூபாய செலவழிச்சு நீங்க ஏன் புது பஸ் ஸ்டாண்டு கட்ட வேண்டிய நிலைமை ஏற்பட போகுது? ஆக எந்த ஒரு தொலைநோக்கு திட்டமும் இல்லாம சும்மா வெத்து வேட்டுக்கு கமிஷனுக்கு ஆசைப்பட்டு எல்லா பெரிய நிறுவனங்களையும் சென்னையிலேயே கொண்டு வந்து குமிச்சிங்க. வேலை தேடி வரவன் எல்லாம் சென்னையில வந்து செட்டில் ஆனா இன்னைக்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாகி இருக்கு. டெல்லிக்கு அப்புறம் இந்தியாவுல அதிகமா பொல்யூட்டான நகரம் சென்னை தான். இங்க இருக்கிற காற்றை சுவாசிக்க தகுதியற்ற காற்று அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை பேரு நோய் வந்து சாகரத்துக்கு தயாரா இருக்கிறாங்க தெரியுமா? கேட்டா நாங்க தான் மாடர்ன் தமிழ்நாட்டை உருவாக்கணும் அப்படின்னு பெருமை பேசிக்குவானுங்க இந்த திமுக காரனுங்க. இதுதான் நீங்க உருவாக்கி வச்சிருக்கிற மாடர்ன் தமிழ்நாடா? தயவு செஞ்சு கூடிய சீக்கிரம் ஒரு புதிய பேருந்துகளை வாங்கி விடுங்க, மக்களை சிரமப்படுத்தாதீங்க. நான் வேணும்னா ஒரு சொல்யூஷன் சொல்லட்டுமா? ஒரு தீர்வு சொல்றேன். அந்த பேருந்து நிலையத்திற்கு ஒரு பேர் வச்சிருக்கிறீங்க தெரியுமா? அந்த பேரு அந்த பேரை மாத்திருங்க. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு சிலை இருக்கு தெரியுமா? சிலை, அந்த சிலைய அப்படியே அடியோட பேத்து கொண்டு போய் எங்கன்னா குளம் ஆறு இல்லைன்னா கடல்ல போட்டுட்டு வாங்க. அந்த பேருந்து நிலையத்துக்கு பிடிச்ச எல்லா சனியும் பீடையும் ஒழிஞ்சு போயிடும். எல்லா பிரச்சனையும் ஒரே நாள்ல முடிவுக்கு வந்துடும். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.